உலக அளவில் மிக பெரிய பிலிம் ஸ்டுடியோவாக இருக்கிறது Ramoji Rao film city. Baahubali, Chennai express உள்ளிட்ட பல திரைப்படங்கள் இதில் படமாக்கப்பட்டுள்ளது. பிரம்மாண்ட செட்கள் அமைத்து எடுக்கப்படும் இந்த இடம்தான் உலகில் மிக பெரிய பிலிம் சிட்டி மற்றும் தீம் பார்க் என கூறுகின்றனர். இதனுடைய உரிமையாளர் தான் ராமோஜி ராவ். இவர் தயாரிப்பாளரும் ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த இவர் இன்று தனது எண்பத்தி ஏழு வயதில் மரணமடைந்துள்ளார் என தகவல் வெளியாகி உள்ளது. வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த சில நாட்களாகவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை நான்கு மணிக்கு ராமோஜி ராவ் இறந்துள்ளார். இவருடைய மரண செய்தி திரையுலகினர் மட்டுமின்றி ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.